எங்க ஏரியாலேயே நான் முதல் முதலில் வழக்கறிஞர். மேதக பிரபாகரன் அமைப்பினர் சுற்றி வளைக்கப்படுறாங்க. பெரிய ஒரு பெரும் தனிநாடு கோரிக்கைங்கிற அமைப்பு வழி வந்து உலகமே எதிர்த்து நின்றுகிட்டு இருக்கு. கடுமையா சாகுமுறை உண்ணாவிரதம் இருக்கிறோம். அதுதான் என்னுடைய முதல் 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 தமிழ் தேசிய அரசியல் தளத்துல நான் வந்தது. தோழர் எனக்கு செந்தமிழ்குமாரங்கிற ஒரு தோழர் வந்து பின்னாடி வந்து எனக்கு நிறைய அரசியல் சொல்லிக் கொடுக்குறாரு. இவர் திருமுருகன் காந்தி கூட அப்படிதான் வந்து ஒரு லேப்டாப் எடுத்துட்டு வந்துருக்கு. கரெக்டா முத்துக்குமார் வந்து ஒரு மரண சாசனம் எழுதி வச்சுட்டு நாங்கள் போராட்டத்தை இருபத்தெட்டாம் தேதி முடிக்கிறோம், இருபத்தொன்பதாம் தேதி அந்த பையன் இறந்துறாங்க. பெரிய புரட்சியை கிளர்ச்சியை இந்திய எதிர்ப்புக்கு அப்புறம் மாணவர்கள் போராட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது முத்துக்குமாரோட உடல்ல தான் நாங்கள் கூடணும். தெரியாது எங்களுக்கு, எங்களுக்கு உணர்வு மட்டும்தான் இருக்கு. தலைவர்கள் பின்னாடி போய் அழுகுறோம், கூப்பாடு போடுறோம், கெஞ்சுறோம், கதறோம். அப்ப அதை தாண்டி மாணவர்கள் வந்து தமிழர்களா ஒன்று திரண்டோம். தமிழர்களா ஒன்று திரண்டோம்னா திராவிட அரசு பயந்துருச்சு, மிரண்டுருச்சு. ரெண்டு லட்சம் மக்கள் அங்க தாக்கப்பட்டிருப்பாங்க. அதை தடுத்து நிறுத்தியவர்கள் இந்த தமிழ்நாட்டில் உள்ள தலைவர்கள். இன்னைக்கு தமிழ் தேசிய தளத்தை விட்டு வெளியே போகாததுக்கு, சமரசம் ஆகாம போறதுக்கு முத்துக்குமாரோட மரண சாசனம் தான் என்னோட அரசியல் சாசனம். பெசன்ட் நகருக்கு போவோம், அடக்கம் பண்ணோம்னா பெசன்ட் நகர் போனா ஒட்டுமொத்த சென்னை ஸ்தம்பிச்சு போயிடும். பெரிய திராவிட கொடிக்கம்பங்கள்லாம் வெட்டி வீசி வீசிட்டு போற வரலாறு கண்ணுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்பது. குழந்தைங்க அறிவு அணிக்குதுங்க. ஆனா பொது தளத்துல பொது அறிவோட பொது மக்களுக்கு போராட வேண்டிய சிந்தனை இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க போற ஒரு சமூக போராளி, தமிழர் கட்சியின் நிறுவன வழக்கறிஞர் தீரன் திருமுருகன் அவர்களை தான் சந்திக்க போறோம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்குள்ள இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஏதாவது ஒரு செயல்பாடுகள் வந்து நம்ம ஒரு ஒரு புரட்சியா செய்யணும் அப்படின்ற தாக்கம் எங்கு தொடங்கியது?
ஏழை எளிய குடும்பத்துல சாதாரண ஒரு மீனவ குடும்பத்துல பிறந்து வந்த ஒரு நபர். நான் படிக்கும்போதே ஒரு வரலாற்று மாணவன். படித்து கொண்டு இருக்கும் பொழுதே என்னோட வரலாறை பற்றி படிக்கும் பொழுதே எனக்குள்ள ஆயிரம் கேள்விகள் எழும். அப்ப நான் செய்தித்தாள்களை படிக்கிற பழக்கமா இருக்கும்போது எனக்கு எப்பொழுதுமே எனக்கு இந்த விடுதலை புலிகள் மீது வந்து செய்திகள் வரும். இலங்கை இராணுவம் தாக்குதல், விடுதலை புலிகள் நாலு பேர் பலி, சிங்கள இராணுவம் இருபது பேர் பலி அப்படின்போது இந்த இந்த பேப்பர் செய்தியில இருந்தே எனக்கு வந்து என்னன்னா வந்து அப்போதைக்கு விடுதலை புலிகளை பற்றி தெரியாது. ஆனா விடுதலை புலிகள் தமிழர்கள் மட்டும் எனக்கு தெரியும். ஒரு சின்ன வயதுல இருந்து இந்த செய்தியை பார்க்கும்போது எனக்கு இலங்கை இராணுவம் மீது வந்து எனக்கு ஒரு அரசு மீது வந்து மரியாதை கூடாம புலிகள் மீது எனக்கு மரியாதை கூடுதுன்னா, நான் ஒரு சின்ன பையன், ஐந்தாவது ஆறாவது படிக்கிற பையன். அப்ப எனக்கு வந்து பேப்பர்ல செய்தித்தாள படிக்கிற செய்திகளை பார்த்தா இலங்கை இராணுவம் விடுதலை புலிகள் சண்டை, அதுல விடுதலை புலிகள் பத்து பேர் பலி, ஆஹ் இலங்கை இராணுவம் நாற்பது பேர் பலி அப்படின்னா எனக்கு வந்து என்ன இருக்குன்னா விடுதலை புலிகள் வந்து கம்மியா பலியா இருக்கணும், இலங்கை இராணுவம் அதிகமாக செத்துருக்கணுங்கிற எண்ணமே எனக்கு அப்பவே இருக்கும். நான் தமிழ் உணர்வு ஆட்டோமேட்டிக்கா மரபணு ரீதியா எனக்கு அங்கே போய் நின்றுருக்கு. அதனோட தொடங்கிய தொடக்கம் இப்படி வரலாற்று மாணவன் வந்து படிச்சு அப்படியே எங்க எங்க ஊர்லயே எங்க ஏரியாலேயே நான் முதல் முதலில் வழக்கறிஞர் எங்க ஊர்லயே. அங்கிருந்து நான் சட்டம் பயிலுவதற்காக அன்றைக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான் எங்க காலகட்டத்தில். என்ட்ரன்ஸை எழுதி நான் வந்து செங்கல்பட்டு சட்டக்கல்லூரியில் மாணவனாக படிக்கிறேன். அந்த சட்டம் வந்து பயின்று கொண்டிருக்கும் இறுதி ஆண்டு படிக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழப்போர் உச்சத்து வந்தது.
ஈழப்போர் உச்சத்தில் நடக்கும்போது தான் நாங்க அங்கங்க கொத்து கொண்டு போடுறாங்க, மக்கள்லாம் தவிச்சு அப்படியே துடிச்சு ஓடுறாங்க. அந்த நிலையில வந்து எங்க ரூம்ல இருக்கும்போது என்னால பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். ஏன்னா அது நம்ம மக்கள் கொல்லப்படுறாங்க, குழந்தைகள் மிக மோசமான முறையில வந்து பதுங்குகுழியில வந்து உணவு இல்லாம தஞ்சம் போடுறாங்க, இந்திய அரசு தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு எனக்கு அப்பவே ஆயிரம் கேள்விகள் இங்க எழும். அப்ப நான் என்ன பண்ணேன், இது தடுத்து நிறுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு அரை
அந்த சட்டம் பயிலும் அந்த காலகட்டத்தில்
ஃபைனல் இயர் இறுதி ஆண்டு நான் முடிக்க போறேன், வழக்கறிஞர் ஆக போகிற இறுதி ஆண்டு ஒரு பெரும் கனவு எனக்கு இருக்குது. ஏன்னா எங்கள் நான் தான் திரும்ப சொன்னேன், எங்க ஊர்லேயே முதல் வழக்கறிஞர் நான் தான். எங்க கிராமத்திலேயே வந்து வழக்கறிஞராக ஒரு மீனவ சமுதாயத்துல வெளியே வந்தவங்க தான். பெரும் கனவோடு நான் வந்திருக்கும் போதுல எனக்கு ஈழப்போர் உச்சத்தில் இருக்குது. அந்த டயத்துல நான் முழுக்க முழுக்க ஒரு வரலாற்று மாணவனாக இருக்கும் பொழுது விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் மேதக பிரபாகரன் அமைப்பினர் சுற்றி வளைக்கப்படுறாங்க. பெரிய ஒரு பெரும் தனிநாடு கோரிக்கைங்கிற அமைப்பு வழி வந்து உலகமே எதிர்த்து நின்றுகிட்டு இருக்கு. இந்த டைப்ல வந்து தமிழ்நாடு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. என்னடா நம்ம தமிழ்நாடு தான், தமிழர்கள் அங்க கொல்லப்படுறாங்க, ஏன் தமிழ்நாடு வேடிக்கை பார்க்கணும், ஆயிரம் கேள்வி. அப்போ தமிழ் வாழ்க, தமிழர் வாழ்க, தமிழ் தேசியம் வாழ்க அப்படின்னு நீங்க பேசுறாங்க, ஏன்னா தமிழர்கள் கொல்லப்படுறாங்க, இவங்க வேடிக்கை பார்க்குறாங்க. எங்களுக்கு எங்க ஐயா வைகோ என்ன பண்றாரு, அண்ணன் திருமாவளவன் என்ன பண்றாரு, ராமதாஸ் என்ன பண்றாரு, இப்படிலாம் இவர்களை சுற்றி தான் அரசியல் இன்னைக்கு நடக்கும். இவ்வளவு மத்தியில நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த நடுப்புல தான் நம்ம வெளியே வர்றோம், அங்க நிக்கிறோம். அப்பதான் செங்கல்பட்டு சட்டக்கல்லூரி மாணவன் சார்பா ஒரு உண்ணாவிரத்தை நான் அறிவிக்கிறோம். உண்ணாவிரத்தை கடுமையா சாகுமுறை உண்ணாவிரதம் இருக்கிறோம். அதுதான் என்னுடைய முதல் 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 தமிழ் தேசிய அரசியல் தளத்துல நான் வந்தது. அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன மக்களுக்காக அந்த கல்லூரி வளாகத்தை ஹாஸ்டல் வசதிக்காக, போக்குவரத்து வசதிக்காக, ஆஹ் ஸ்காலர்ஷிப்புக்காக போராடிருக்கோம். அந்த உள்ள சின்ன சின்ன பிரச்சனை, ஒரு தேசிய இன பிரச்சனைக்காக நாங்கள் உண்ணாவிரதம் அங்கதான். அந்த போராட்டத்தை பார்த்து தமிழ்நாடு முழுக்க போராட்டம் முடிவுமாகுது. ஒட்டுமொத்த போராட்டத்தை உருக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் திமுக அரசு முடிவு பண்ண பார்த்தது முடியல. அதுக்கப்புறம் நாங்கள் வீரியமாகிறோம். அப்போ அதுல தான் வந்து நிறைய அறிவு சிந்தனையாளர்கள் உள்ள வந்து எங்களுக்கு ஆஹ் நிறைய வந்து எங்களை பக்குவப்படுத்துறாங்க. அதில் நிறைய தோழர், எனக்கு செந்தமிழ்குமார்ங்கிற ஒரு தோழர் வந்து பின்னாடி வந்து எனக்கு நிறைய அரசியல் சொல்லிக் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் முத்துக்குமார் வந்து மாவீரன் முத்துக்குமார் குளத்தூரில் சென்னை சாஸ்திரி பவனில் இலங்கை தமிழர்களை ஈழத்தமிழர்களை போற நிறுத்தக்கூடிய இறந்து போனார். அவர் வந்து எங்களுக்கு தீ எரி தீ எரிஞ்சு இறந்தாருன்னா அவர் வந்து எங்கிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி தங்கி எங்களுக்கு அரசியல் படுத்திட்டு போறாரு.
தீயில் கருகிட்டு உயிர் தீர்த்தார்.
இப்படி எண்ணற்ற நபர் இப்படி வந்தவர் தான் தி இவர் திருமுருகன் காந்தி கூட அப்படிதான் வந்தவர், லேப்டாப் எடுத்துட்டு வந்தவர்.
அதாவது திருமுருகன் காந்தி அங்க சட்டம் பயில்றாரா இல்ல போ அந்த போராட்டத்துல கலந்துக்கிறதுக்கு வந்தார்?
எங்களோட போராட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு வந்து அந்த போராட்டத்தை வந்து யாராவது தமிழ்நாடு முழுக்க பண்ணிட மாட்டாங்களா, நம்ம போய் அங்க போய் நின்று அந்த போராட்டத்தை வெளியில கொண்டு போயிட மாட்டோமான்னு நினைச்சிட்டு அவர் உள்ள வந்தார். வந்து
அதாவது அந்த முழுக்க முழுக்க அந்த போராட்டம் அந்த மாணவர்களோட தலைமையிலும் அது அந்த மாணவர்களுக்கு தலைமை தாங்கினது நீங்க.
நான் தான் மாணவரோட தலைமை, நான் தான் நான் தான் தலைமை தாங்குறேன். அது ஒரு மிகப்பெரிய அளவு எழுச்சி மிக போராட்டமா போகுது. அதுக்கப்புறம் போய் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா கல்லூரிகளும் ஓரளவு போராட்டத்தை மாணவர்கள் பேர் எடுக்கிறாங்க. அப்போ அந்த சரியான நேரத்துல கரெக்டா முத்துக்குமார் வந்து ஒரு மரண சாசனம் எழுதி வச்சுட்டு நாங்கள் போராட்டத்தை இருபத்தெட்டாம் தேதி முடிக்கிறோம், இருபத்தொன்பதாம் தேதி அந்த பையன் இறந்துறாங்க.
சென்னை சாஸ்திரி பவன்ல. அந்த ஒரு லட்சத்தி அந்த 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 மரண சாசனம் தான் இன்னைக்கு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மரண சாசனத்தை நம்ம பிரதி எடுத்தோம். எடுத்து த மதுரை முழுக்க இருக்கிற அனைத்து மருத்துவக் கல்லூரி, அனைத்து கலைக்கல்லூரி, அனைத்து பொறியியல் கல்லூரிக்கெல்லாம் கொடுத்து மாணவர்களை திரட்டி அந்த முத்துக்குமாரோட உடம்பு இருக்கப்பட்ட இடத்துல வந்து ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் ஒன்று திரண்டு நாங்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பெரிய புரட்சியை, கிளர்ச்சியை இந்திய எதிர்ப்புக்கு அப்புறம் மாணவர்கள் போராட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது முத்துக்குமாரோட உடல்ல தான் நாங்கள் கூடணும். இப்போ கூட முத்துக்குமார் இறந்த பிறகு அவரோட பாதியை அடக்கம் பண்ணணும்னு சொல்லி அன்றைய டயத்துல வைகோ முயற்சி பண்றாரு, அண்ணன் ஐயா நெடுமாறன் முயற்சி பண்ணாரு. மாணவர்கள் அதை விடலை. அன்னைக்கு வந்து அந்த போராட்டத்தை தலைமை தாங்கிறதுக்கு தலைவர்கள் இல்லை. வைகோ ஐயா தலைமை தாங்கியிருந்தாருன்னா நிஜமா சொல்றேன், போர் கண்டிப்பா நிறுத்தப்பட்டிருக்கும். இந்திய எதிர்ப்பு போரில் எப்படி துப்பாக்கி சூட்டுல மாணவர்கள் கொல்லப்பட்டாங்களோ அது போல இந்திய சில மாணவர்கள் துப்பாக்கி சூட்டுல கொல்லப்பட்டு நிஜமா சொல்ற ஈழத்துல வந்து போர் என்ன பண்ணிருப்போம், நிறுத்தப்பட்டிருக்கோம்.
இங்க சில உயிர்கள் பலியானாலும் அங்க நிரந்தர ஒரு தீர்வு கிடைச்சிருக்குன்னு.
ஐயா ஐம்பதாயிரம் விடுதலை புலிகளும் ரெண்டு லட்சம் மக்களும் ரெண்டு லட்சம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறது நம்ம தடுத்து நிறுத்திப்போம்யா. நம்ம ஒரு பத்து பேர் செத்துப்போம்யா. பத்து பேர் எங்க இருக்கியா, ரெண்டு லட்சம் பேர் எங்க இருக்கு? ஒரு உலக அளவுல போர் நடக்குது. ஒரு முப்பது ஆண்டுகளா படை கட்டிய மாபெரும் தலைவனை வந்து படையை த சுக்குநூறாக்குறது, துரோகம் பண்ணி கொத்து கொண்டு போட்டு பாஸ்பரஸ் கொண்டு போட்டு கருணாநிதி கையில போட்டுக்கிட்டு சோனியா காந்தி படையை நடத்துது, ராஜபக்சே கையில வச்சுக்கிட்டு இங்க இருக்க தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்க்குது. எங்களுக்கு என்ன தெரியும்? இப்ப ஒண்ணுமே தெரியாது எங்களுக்கு. எங்களுக்கு உணர்வு மட்டும்தான் இருக்கு. தலைவர்களை பின்னாடி போய் அழுகுறோம், கூப்பாடு போடுறோம், கெஞ்சுறோம், கதறோம். அப்படி பண்ண வேலைகள் நம்ம மத்தியில தான் நம்ம நின்று வேலை செய்யறோம். அப்ப அந்த டயத்துல ஆஹ் மிகப்பெரிய அளவு இல்லைங்களா சீமானெல்லாம் அவர்லாம் அந்த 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 ரெண்டாயிரத்தி
அந்த காலகட்டங்கள்னு பார்க்கும்போது ஆம், தமிழீழ விடுதலை அந்த இயக்கம் வந்து தடை செய்யப்பட்டதா அறிவிச்சிருந்த காலகட்டம் இந்தியாவில் இந்தியாவில் வந்து அ- அறிவிச்சிருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் இவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் அடு நடக்கணும்னா எவ்வளோ ஒரு அ, ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறைலாம் இருந்திருக்கும். அதெல்லாம் எந்த அளவுக்கு இருந்தது? அதாவது இங்க மாணவர்கள் பேரெழுச்சியா வந்துட்டாங்க, அதனால அமைதியாயிட்டாங்களா, இல்ல அதுக்கு அதையும் தாண்டி ஒடுக்க பார்த்தாங்க?
ஏன் போர் நடத்த போறோம்னே இந்திய அரசு, இந்திய உளவு நிறுவனங்கள், திராவிட ஆட்சியாளர்கள்ட்ட பேச்சுவார்த்தை பேசி முடிச்சு இங்க யார் யாரெல்லாம் வந்து ஆஹ் மேதகு பிரபாகரன் படைக்கோ மேதகனுடைய விடுதலை புலிகள் அமைப்புக்கோ யாரெல்லாம் வந்து இங்க ஆஹ் ஆதரவா இருப்பாங்களோ அவர்களெல்லாம் வந்து பேரம் பேசப்பட்டு முடக்கப்பட்டு அவர்களெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல பிளான் பண்ணி முடிச்சாச்சுங்க. அதெல்லாம் இப்பதான் நமக்கு எல்லாமே தெரிய வருது. நமக்கு அப்ப என்ன தெரியும்? அதெல்லாம் பின்னாடி முடக்கப்பட்டது. மாணவர்கள் எழுச்சி பெறக்கூடாது. மாணவர்கள் எழுச்சி பெறாத அளவுக்கு ஒவ்வொரு மாணவர் அமைப்பா இருக்கு அத்தனை பேரும் பேசி முடிச்சாச்சு. மாணவர் அமைப்பு தமிழ் தேசிய மாணவர் அமைப்பு நம்மகிட்ட இருக்கப்ப இப்பவும் கிடையாது, அப்பவும் கிடையாது. எஸ்எஃப்ஐ, டைஃபி, இதானே இவங்க தான் இன்னைக்கு மாணவர் அமைப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கிட்ட மாணவர் கட்டமைப்பு இருக்குதா? கிடையவே கிடையாது. அப்போ மாணவர் கட்டமைப்பு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு போராட்டத்தை வடி வடிவத்துக்கு வந்து நிற்பாங்கன்னா பட்டும் படாம வந்து நின்று போனாங்க அவங்க. அதை தாண்டி மாணவர்கள் வந்து தமிழர்களா ஒன்று திரண்டோம். தமிழர்களா ஒன்று திரண்டோம்னா திராவிட அரசு பயந்துருச்சு, மிரண்டுருச்சு, அடக்குமுறை பண்ண பார்த்துச்சு. அடக்குமுறை பண்ணிருந்தா கண்டிப்பா மீண்டும் ஒரு இந்தி எதிர்ப்பு போர் ஈழத்துக்காக நடத்தப்பட்டிருக்கும். ஈழத்துக்காக நாங்கள் அன்றைய காலகட்டத்துல அன்னைக்கே துப்பாக்கி முனையில வந்து பலிகாடு ஆக்கியிருப்போம். ஆயிருந்தா எங்களை போன்ற நூற்றுக்கணக்கான மாணவர்கள் கொல்லப்பட்டிருந்தா கூட ரெண்டு லட்சம் மக்கள் அங்க காக்கப்பட்டிருப்பாங்க. அதை தடுத்து நிறுத்தியவர்கள் இந்த தமிழ்நாட்டில் உள்ள தலைவர்கள். குறிப்பா மிகப்பெரிய அளவுக்கு இருந்த ஐயா வைகோ, மிகப்பெரிய அளவுக்கு இருந்த ஐயா நெடுமாறன் ஐயா, இவர்கள்லாம் பிரபாகரனை சந்திச்சோம், பிரபாகரன் தலைவர், பிரபாகரன் எங்களுக்கானவர், அப்படி இப்படின்னு பேசின நபர் இவர்கள் தான் இந்த போராட்டத்தை நீர்த்து போக வைத்தவர்கள், தோற்கடித்தவர்கள், கலைஞர் கருணாநிதிக்கு துரோகம் செய்வதற்கு காரணமாக இருந்தவர்கள். இவர்கள் மட்டும் முத்துக்குமாரோட உடம்பை எடுத்து கொண்டு போய் தாயகத்திலேயோ மெரினா பீச்சிலேயோ இவர்கள் தலைமை தாங்கியிருந்தால் எப்படி உஸ்மானிய பல்கலைக்கழக போராட்ட மாணவர் போராட்டத்தை சந்திரசேகர் ராவ் தலைமை தாங்கி மிகப்பெரிய அளவுக்கு தனி மாநிலத்துக்கான கோரிக்கையை பெற்று அங்கு சில மாணவர்கள் உயிரை பெற்று அங்கு பெற்றாரோ அதுபோல ஈழத்துக்கான விடுதலை என்ன பண்ணிருக்கலாம், நம்ம அன்றைக்கே பெற்றிருக்கலாம். அன்னைக்கே பெரும் ஜல்லிக்கட்டு புரட்சி ஏற்பட்டிருக்கும். இப்பதான் ஜல்லிக்கட்டு புரட்சின்றீங்க, அன்னைக்கே ஜல்லிக்கட்டு புரட்சி என்ன ஏற்பட்டிருக்கோம், பெரும் புரட்சி ஈழத்துக்காக அப்பவே கூடிச்சு.
வைகோ, கொளத்தூர் மணி, ஆஹ் இன்னும் சில தலைவர்கள்லாம் ஆஹ் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனோட தொடர்பு இருந்தாங்க. அவரோட சேர்ந்து அந்த களத்துக்கே போய் அவரோட இருந்த புகைப்படமும் சரி, சில நாட்கள் அங்க தங்கியிருந்தாங்க அப்படின்ற செய்தித்தாள்கள் எல்லாம் வந்து வெளியாகிருக்கு. ஒரு சில இதுல வந்து அந்த படமே வெளியிட்டிருக்காங்க. அப்படி ஒரு சூழல்ல அந்த இடத்துல பயணம் செஞ்சவங்க இந்த தமிழகத்துல வந்துட்டு இந்த மாணவர்களோட எழுச்சி பெற்றக்கூடாதுன்றதுக்காக சில சூழ்ச்சி வேலைகளை செஞ்சாங்கன்னு சொல்றீங்க. அது எந்த விதத்துல எடுத்துக்கிறது? அங்க வந்து அந்த இன மக்களுக்காக தலைவருக்கு கூட இருந்து போராடிய இந்த போராட்டத்துல இருந்துட்டு இங்க வந்து அந்த அந்த தடம் மாறிட்டாங்களா?
தடம் மாறிட்டாங்கல்ல, துரோகம் பண்ணிட்டாங்க. அங்க தமிழீழ தேசிய தலைவர்கிட்ட பார்த்தது ஒண்ணு, முத்துக்குமார் மரண சாசனத்துல எழுதின ஒண்ணு. அதன் அடிப்படையில வழி போக வேண்டிய தலைவர்கள் என்ன பண்றாங்க, அதுக்கு நேர் எதிரான வேலையை பார்க்கறாங்க. நேருக்கு எதிரான வேலையை பார்க்குறாங்க. முத்துக்குமார் மரண சாசனத்தை நீங்க படிச்சிருக்கீங்களான்னு தெரியல, ஒரு முறை படிங்க. நீங்க தமிழ் தேசியத்தை விட்டு நீங்க வெளியே போக மாட்டீங்க. நான் இன்னைக்கு தமிழ் தேசிய தளத்தை விட்டு வெளியே போகாததுக்கு, சமரசம் ஆகாம போறதுக்கு முத்துக்குமாரோட மரண சாசனம் தான் என்னோட அரசியல் சாசனம். அவ்வளவு அழகா, அவ்வளவு ஆழ்ந்து, மிக தெளிவா, சூப்பரா எழுதியிருப்பாப்புல. உலக அரசு அரசியலையும் உள்ளூர் அரசியலையும் இந்திய அரசியலையும் தமிழ் தேசிய அரசியலையும் அப்படியே தூக்கி நிறுத்திட்டு போயிருப்பாப்புல அந்த உன்னத மனிதன். அந்த உன்னத மனிதன் வந்து தெளிவா சொல்லிட்டு போறாரு, யாரையும் நம்பாது. இங்க இருக்க தலைவர்கள் எவனும் சரியில்லை, எல்லாமே திருட்டு போயிடும். எல்லா தலைவரும் நான் பார்த்துட்டேன், எவனும் உண்மைக்கு முதுகுல ஒண்ணு பேசுறான், இங்கிட்டு ஒண்ணு பேசுறான் அப்படின்னு தெளிவா ஆழ்ந்து சொல்லிட்டு போன பிறகுதான் வைகோ போன்ற நபர்களையும் நெடுமாறன் போன்ற நபர்களையும் அவங்க யார் இப்பவும் அதானே நடந்துட்டு இருக்கு.
இப்பவும் திரும்ப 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 என்ன சொல்றான், நாங்கள் அன்று வைகோவை தான் நம்புறோம், அன்னைக்கு நெடுமாறன் தான் நம்புறோம். என்னாச்சு? முத்துக்குமார் பாடி உடம்ப வச்சு என்னுடைய, நான் என்ன சொல்றேன், என் உடலை அடக்கம் பண்ண காவல்துறை முயலும், ஆனா என் உடம்பு துருப்புச்சீட்டை பயன்படுத்தி லட்சோப லட்சம் மாணவர்களோட போராட்டத்தை தலைமை தாங்கி ஈழத்துல போரை நிறுத்துறதுக்கு நீங்க துணை நில்லுங்க அப்படின்னு அதையும் அவன் ஆழ்ந்து எழுதிட்டு போயிருக்கான். இதை படிச்சு நீங்க ஆடி அடக்கம் பண்ணுங்க, ஆடி அடக்கம் பண்ணுங்க, பாடி துர்நாற்றம் வீசுது, பா பாவம் காவல்துறை இந்த மாணவர்களுக்கு துப்பாக்கி பிரயோகம் பண்ணிருங்க.
கிட்டத்தட்ட ஆஹ் இரண்டு நாட்கள் வந்து யாரு தலைமை தாங்கிறது, அது யார் என்ன பண்றது, அடுத்த கட்ட நகர்வுக்கு என்ன அப்படின்றதுக்கு சிக்கலே ரெண்டு நாள் இருந்ததாக நான் படிச்சிருக்கேன்.
ஐயா, ஜனவரி இருபத்தி ஒன்பது முத்துக்குமார் டெத்து, ஜனவரி இருபத்தெட்டு நாங்க முடிக்கிறோம். இருபத்தெட்டு முடிச்சு இருபத்தெட்டு இருபத்தி எட்டு நாங்க முடிச்சு ஹாஸ்பிட்டல் இருக்கோம். இருபத்தொன்பது செத்த செய்தி கேள்விப்பட்டு நாங்க மறுபடியும் அங்க போயிட்டோம். அப்ப பாருங்க, அங்க போனா அங்கேயும் எங்களுக்கு உணவு கிடைக்காது, சாப்பாடு இல்லை. ஏன்னா ஒரு இறப்பு, அது மாபெரும் ஒரு ஒரு உன்னத செய்திக்காக இறந்து போயிருக்கோம். அப்ப ஏழு நாள் பிளஸ் அதோட தொடர்ச்சி இருபத்தொன்பது முப்பது முப்பத்தி மூணு நாள் நம்ம நிற்கிறோம். எங்க தலைமையில தான் போராட்டங்கள் நடக்குது. நாங்க தான் முத்துக்குமார் உடம்பை சுத்தி அந்த பதினாலு மாணவர்களும் கிளிப்பொல் டிஷர்ட்டை போட்டு நாங்க நிற்போம். நாங்க தான் முழக்கம் போடுறோம், நல்லா போராட்டம் பண்றோம், ஆர்ப்பாட்டம் பண்றோம். எந்த அரசியல் கட்சி தலைவனையும் நாங்க என்ன பண்ணல, உள்ள நெருங்க விடலை. அப்படி நிற்கிறோம். ஒரு கட்டத்துல நாங்க போராடி போராடி முழக்கம் போட்டு முழக்கம் சோர்வாயிரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் காவல்துறை என்ன பண்ணுது, விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் திருமாவளவன் வைத்து வைகோ வச்சு உள்ள போராட்டத்தை மாணவர் போராட்டத்தை கைப்பற்ற முயலுது. அப்ப நாங்க அப்பவும் சொல்றோம், ஐயா போராட்டம் ஓரளவு எழுச்சி எழுச்சி பெற்றது. இந்த போராட்டத்தை அப்படி நிறுத்து போற லட்சக்கணக்கான மாணவர்கள் உடம்பு அப்படியே தூக்கிட்டு போய் பெசன்ட் நகருக்கு போவோம். அடக்கம் பண்ணோம்னா பெசன்ட் நகர் போனா ஒட்டுமொத்த சென்னை ஸ்தம்பிச்சு போயிடும், அவ்வளவு கூட்டம். அப்ப என்ன பண்றாங்க, அப்போ
நீ- நீண்ட தூரம் பேரணி போனா இது ஒ- வேற வடிவுல போயிருன்ற மாதிரி அந்த அடக்குமுறையை வந்து ஏவுனாங்க.
ஏவுறாங்க. ஏவி என்ன பண்றாங்க, அதை மூலக்கொத்தளங்கிற அந்த அந்த ஆஹ் சென்னையில உள்ள ஒரு ஒரு கிராமப்புற ஏரியா மாதிரி இருக்கும், பெரிய அளவுக்கு மக்கள் தொகை இல்லாத இடங்களா இருக்கும் அன்றைய காலகட்டத்தில். அங்கிட்டு தட்டி விடுறாங்க. அப்பவும் போகும்போது கூட அந்த மூலக்கொத்தளம் போகும்போதும் இருக்கிற அனைத்து காங்கிரஸ் கொடிக்கம்பங்கள், அங்க இருக்கக்கூடிய அனைத்து மிகப்பெரிய திராவிட கொடிக்கம்பங்கள்லாம் வெட்டி வீசி வீசிட்டு போற வரலாறு கண்ணுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்பது முடிஞ்சு. அப்பேற்பட்ட மாணவர் போராட்டத்தினோட எழுச்சி அந்த துணை ராணுவ படத்தையும் கூட இறக்குனாங்க. அந்த அந்த அளவுக்கு மாணவர்கள் எழுச்சியா தலைமை தாங்கி போனவர்கள் நாங்கள் முக்கியமானவர். நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுடைய விதனா அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்த விருட்சியமான தலைவர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்திட்டு போறாங்க. அதுல முதன்மையான இடத்துல அண்ணன் செந்தமிழன் சீமான் தேர்தல் அரசியல் களத்துல நிற்கிறாரு.
ஏன்னா அந்த களத்துல நம்ம வந்து அஹ், அதிகபட்சம் படக்காட்சிகளோ செய்தி ஊடகங்களோ வெளிக்காட்டாத போது இதெல்லாம் கேட்கும் போது ஒரு பிரமிப்பானது. இப்ப இருக்கிற சமுதாயத்துல இருக்கிற அந்த மாணவர்கள் வந்து வேற பாதையை தேடி போயிட்டு இருக்கும்போது அந்த காலகட்டத்திலே வந்து ஒரு ஒரு இனத்துக்காக ஒரு ஒரு மி- மிகப்பெரிய ஒரு நோக்கத்துக்காக இவ்வளோ பெரிய மாணவர் எழுச்சியை பார்க்கும் போதும் இப்ப இப்ப இருக்கிற மாணவர்கள் வந்து ஒரு எந்த ஒரு இதையுமே ஒரு ஒரு பிடிப்பு இல்லாம ஒரு அலட்சியமா இருக்கும்போது உங்களோட மனசு எப்படி அதை வேறுபடுத்தி பார்க்குது? அப்ப இருந்த மாணவர்களுக்கும் இப்ப இருந்த மாணவர்களுக்கும் உள்ள வித்தியாசங்கள்.
ஏன் இப்போதான் சொல்றாங்களே eighty hits, ninety hits, two K hits அப்படின்றாங்கல்ல. எங்கள் தலைமுறையில் குறைஞ்சபட்சம் விசுவாசம் இருந்தது, ஒரு கூட்டு முயற்சி இருந்தது. நைன்டி ஹிட்ஸில் அந்த விசுவாசங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிச்சு. இப்போ விசுவாசம்னா என்னன்னு கேட்குறாங்க தலைமுறை.
இல்ல, அதுதான் என்னோட கேள்வி. இப்ப வந்து எ- எ- எந்த இடத்துலயும் வந்து ஒரு கூட்டு முயற்சியை பார்க்க முடியல. அது கண்கூட தெரியுது. அதுதான் உ- ஏன்னா ஆஹ் என்னோட இதுல வந்து ஆஹ் நான் அவ்வளவு பெரிய ஒரு கூட்டு முயற்சியா பார்த்தது வந்து ஆஹ் ஜல்லிக்கட்டு, அதாவது ஏறு தழுவுதலுக்கான ஒரு போராட்டம். இப்ப கூட ஒரு ஒரு சமுதாய ச- சமூக ஊடகங்கள்லாம் நிறைய வந்துச்சு. இந்த நிமிடம் இங்க நடக்கிறது எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிறவங்களுக்கு தெரியப்படுது. ஆனா அந்த காலகட்டத்துல அது அந்த சூழல்லாம் இல்லை. அப்போ அந்த வீரியத்துக்கும் இப்ப இந்த வீரியத்துக்கும் தான் நமக்கு தெரிய வேண்டியது.
ஐயா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து இளைஞர்களுடைய மனநிலை மாறிக்கிட்டு வருது. நாங்கள் படித்த எங்களுக்கு எங்க தாய் தகப்பன் சொல்லிக் கொடுத்த வரலாறு அமைப்பியல் முறைங்கிறது வேற மாதிரி இருந்தது. தொண்ணூறு காலகட்டத்துல அவர்களுடைய கட்டமைப்பு முறை வேற மாதிரி இருந்தது. இப்போ டூ கே காலகட்டத்துல இருக்கிற கட்டமைப்பு முழுக்க முழுக்க வேற மாதிரி இருக்கு. நாங்கள் இருக்கிற காலகட்டமும் அதுக்கு முன்னாடி இருக்கிற கட்டமைப்பு குடும்ப கூட்டு குடும்ப கட்டகம், அப்புறம் கூட்டு குடும்பம் முறை உடையிற கட்டகம், அப்புறமா கூட்டு குடும்பம்னா என்னன்னே தெரியாம தனி குடும்பத்து கட்ட கட்டுமானத்துல தான் இன்னைக்கு வாழ்றாங்க எல்லாருமே. அதுல வளர்ற குழந்தைகள்லாம் எப்படி நீங்க வந்து ஆஹ் அறிவாக நிக்கிறீங்க? இப்ப இருக்கிற எல்லா குழந்தையும் அறிவா நிக்குதுங்க. ஆனா பொது தளத்துல பொது அறிவோட பொது மக்களுக்கு போராட வேண்டிய சிந்தனை இல்லை.
தான், தன் குடும்பம், தன்னலம்.
தன்னலம்.
சரி ஐயா, உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு நேர்காணல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் இதே போல ஒரு சந்தர்ப்பத்துல சந்திப்போம்.
மகிழ்ச்சி.